தமிழக அரசு அண்மையில் வெளியிட்ட மாநில கல்விக் கொள்கையானது தேசிய கல்விக் கொள்கையின் அச்சு அசல் பிரதியாகவே அமைந்துள்ளது என்று மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி அவர் இன்று தமது இல்லத்தில் சிறப்பு பூஜை நடத்தி குடும்பத்தினருடன் விநாயகரை வழிபட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். ராகுல் காந்தி மேற்கொண்டுள்ள யாத்திரையில் பங்கேற்க பீகாருக்கு சென்றுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அங்கு எந்த மொழியில் பேசுவார், அவர் பேசுவது அங்குள்ள மக்களுக்கு எப்படி புரியும் என்று எல் முருகன் கேள்வி எழுப்பினார். விநாயகர் சதுர்த்தி பண்டிகைக்கு முதலமைச்சர் வாழ்த்து தெரிவிக்காமல் தவிர்ப்பதை அவர் குறை கூறினார். மும்மொழி கொள்கை என்பதே தேசிய கல்விக் கொள்கையின் முக்கிய அம்சம் என்று தெரிவித்த எல் முருகன் மாநில கல்விக் கொள்கை அதை பிரதி எடுத்தது போல் உள்ளது என்றார். மழை முன்னெச்சரிக்கை காரணமாக காஷ்மீரின் 6 மாவட்டங்களில் இன்றும் பள்ளி கல்லூரிகள் உள்ளிட்ட அனைத்து கல்வி நிலையங்களுக்கும் விடுமுறை விடப்பட்டுள்ளது. அனந்த்நாக், குல்காம், புல்வாமா, சோஃபியான், பத்காம், ஸ்ரீநகர் மாவட்டங்களுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளது. 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கு இன்று நடைபெற இருந்த தேர்வுகள் ஒத்திவைக்கப்படுவதாக ஜம்மு காஷ்மீர் பள்ளிக்கல்வி வாரியம் அறிவித்துள்ளது. விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி தூத்துக்குடி அருள்மிகு பாகம்பிரியாள் உடனுறை சங்கர ராமேஸ்வரர் திருக்கோயிலில் பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்ற ஓவியப் போட்டி நடைபெற்றது. தூத்துக்குடி பக்தி பேரவை ஏற்பாடு செய்திருந்த இந்த ஓவியப் போட்டியில் பங்கேற்ற LKG முதல் 4ஆம் வகுப்பு வரை படிக்கும் குழந்தைகள் அழகிய விநாயகர் படத்திற்கு வண்ணம் தீட்டினர். 5ஆம் வகுப்பு முதல் +2 வரை படிக்கும் மாணவ மாணவிகள் வெள்ளை நிற காகிதத்தில் விநாயகர், சிவன், முருகன் உள்ளிட்ட சுவாமிகளின் உருவங்களை அழகிய ஓவியங்களாக வரைந்து வண்ணம் தீட்டினர். இந்தியாவின் மீது அமெரிக்கா விதித்த 50% அபராத வரி காரணமாக திருப்பூர் பின்னலாடை தொழில்துறையினர் கடும் சிக்கலுக்கு உள்ளாகியுள்ளனர். மாதத்திற்கு 2000 கோடி ரூபாய் அளவுக்கு வர்த்தக இழப்பு ஏற்படும் என வேதனை தெரிவித்த திருப்பூர் ஏற்றுமதியாளர் மற்றும் உற்பத்தியாளர் சங்க தலைவர் முத்துரத்தினம், அமெரிக்காவின் நடவடிக்கையால் திருப்பூரின் ஏற்றுமதி பெரிதும் பாதிக்கப்படும் என்றார். 10 லட்சம் தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் இது என்பதால் இந்த விவகாரத்தில் உரிய தீர்வு காண மத்திய அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என திருப்பூர் பின்னலாடை தொழில்துறையினர் வலியுறுத்தியுள்ளனர். மதுரை தவெக மாநாட்டில் பவுன்சரால் தூக்கி எறியப்பட்டு காயமடைந்த பெரம்பலூர் சரத்குமார் என்ற தொண்டர் கொடுத்த புகாரின் பேரில் அக்கட்சியின் தலைவர் விஜய் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பெரம்பலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் குன்னம் காவல் நிலைய ஆய்வாளர் ஆகிய இருவரிடமும் தவெக தொண்டர் புகார் மனு கொடுத்திருந்தார். இதனை ஏற்றுக்கொண்டு விசாரணை நடத்திய தமிழக காவல்துறையினர் தவெக தலைவர் விஜய் மற்றும் 10 பவுன்சர்கள் மீது இந்திய தண்டனை சட்டம் 189, 296 மற்றும் 115 ஆகிய 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிந்துள்ளதாகவும் உரிய முறையில் விசாரணை நடத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனியில் பக்தர்களின் வசதிக்காக கூடுதலாக ஒரு பேட்டரி கார் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. கிரிவல பாதையில் கார் மற்றும் இருசக்கர வாகனங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதால் விஞ்ச் நிலையம், ரோப் கார், படிப்பாதை வாகன நிறுத்தம் உள்ளிட்ட இடங்களுக்கு பக்தர்கள் சிரமமின்றி எளிதில் சென்று வர கோயில் நிர்வாகம் சார்பில் இலவசமாக பேட்டரி கார்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் தொழிலதிபர்களின் நன்கொடைகள் மூலம் பழனி முருகன் கோயிலில் இயக்கப்பட்டு வரும் பேட்டரி கார்களின் எண்ணிக்கை 35ஆக உயர்ந்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே குதிரையாறு அணையில் மலைவாழ் மக்களின் கோரிக்கையை ஏற்று புதிய தபால் நிலையம் திறக்கப்பட்டுள்ளது. மக்களவை உறுப்பினர் சச்சிதானந்தம் இந்த புதிய தபால் நிலையத்தை திறந்து வைத்தார். துவக்க விழாவை ஒட்டி குதிரையாறு கிராமத்தில் வசிக்கும் 15 பெண் குழந்தைகளுக்கு செல்வ மகள் திட்டத்தின் கீழ் சேமிப்பு கணக்கு துவக்கி வைக்கப்பட்டது. புதிய கிளை அஞ்சலக திறப்பு விழாவில் தென்மண்டல அஞ்சல் துறை இயக்குநர் ஆறுமுகம், திண்டுக்கல் கோட்ட அஞ்சலக கண்காணிப்பாளர் பரமசிவம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இஸ்ரேல் பாதுகாப்பு படையினரின் செயல்பாடுகளை கண்காணிப்பதற்காக ஹமாஸ் அமைப்பினர் பொருத்தியிருந்த கேமராவை குறிவைத்தே காசா மருத்துவமனையில் தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் தெளிவுபடுத்தியுள்ளது. காசாவின் நசீர் மருத்துவமனையில் இரட்டை தாக்குதல் நடத்தியது குறித்து இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் ஹமாஸ் அமைப்பு கேமரா பொருத்தியிருந்ததற்கான ஆதாரம் எதையும் இஸ்ரேல் ராணுவம் வெளியிடவில்லை. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் பத்திரிகையாளர்கள் 5 பேர், சுகாதார பணியாளர்கள் உள்ளிட்ட 20 பேர் கொல்லப்பட்டனர். தெற்கு காசாவின் மருத்துவ சேவைக்காக அந்த மருத்துவமனை செயல்பட்டு வந்த நிலையில் அதன் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது.